அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்லேங்க ஒரு 48 சென்ட்டுங்க விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோவை டு திருச்சி மெயின் ரோட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் உள்ளத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 75-80 அடி அகலம் அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 48 சென்ட்டுங்க, பிளைன் லேண்டுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் நடந்துகிட்ருக்குங்க. இந்த பூமியுமே விவசாய தோட்டம் தானுங்க. இது வந்து பக்கத்தில் போட்டிருக்கக்கூடிய நிலக்கடலைங்க. இது வந்து உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்கு சூப்பரான லேண்டுங்க. சின்ன பட்ஜெட்டில் நிறையா பேர் பூமி கேட்டுகிட்டு இருந்தீங்க. இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இது வந்து தற்செயலாக விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. குறைந்த பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 48 சென்ட்டுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து 40,000 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. சின்ன பட்ஜெட்டில் பூமி வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டணும் அப்படின்னாலுமே இது வந்து சூப்பரான இடம்ங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.